கர்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா 5 வகையாக வந்து பிரிக்கிறாங்க. சஞ்சித கர்மா, பிராராப்த கர்மா, ஆகாமிய கர்மா, காமிய கர்மா, நிஷ்காமிய கர்மா. இந்த 5 வகைகளாக நம் வேதங்கள் வந்து கர்ம வினைகளை பிரிக்குது. நம்ம இந்து தர்மம் மட்டும்தான் இத்தனை வகையாக வந்து கர்மத்தை பிரித்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு மனிதன் வந்து என்ன புரிஞ்சுக்கணும், அவன் செய்வதற்குண்டான விளைவு என்பது நிச்சயமாக வரும்னு சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. அப்படித்தான் இந்த டிசைனே இருக்குன்றேன். லா ஆஃப் கிவிங் இருக்கிற வரைக்கும் ஒன்றை நீ கொடுத்தால் அது பல மடங்கு திரும்பி வரும். இந்த பிரபஞ்சமே லா ஆஃப் கிவிங்கில் தான் இருக்குது. நம்ம என்ன தப்பு பண்ணிடுறோம்னா, யூனிவர்சல்லால தான் இந்த உலகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம அதை தெரிஞ்சுக்காம நாம் எந்த செயலை செய்தாலும் அது நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா நல்லதும் பண்ணுவேன். ஆரம்பத்தில் அது அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு சில பேருக்கு தவறாக தெரிந்தாலும் கஷ்டமாக தெரிந்தாலும் பின்னாடி புரிந்து கொள்வார்கள், நமது நன்மைக்கு தான் அவர் செய்திருக்கிறார் என்று. ஊசி போடும்போது வலிக்கும் ஒரு குழந்தைக்கு, ஆனால் அந்த ஊசியினுடைய அவசியம் அந்த குழந்தைக்கு இப்போ தெரியாது. அது ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து சந்தோஷம். No good there is no bad. இங்கே எல்லாமே ஒரு சமநிலையில தான் இயங்கிட்டு இருக்கு, நமக்கு தெரியலன்ற.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு மகாவிஷ்ணு சார் அவர்களை தான். வணக்கம் சார்.
குருவே சரணம். வணக்கம்.
சார், இப்போ கர்மா ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த கர்மா வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம செய்தா நம்மளை வந்து இன்னும் அதிகமா தாக்கும்?
சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ரொம்ப யோசிக்க வேணாம். கர்மம்னா செயல் அல்ல, செயலின் பின்னால் உள்ள நோக்கம் தான் கர்மத்தை வந்து தீர்மானிக்குது. ஒரு செயல் செய்வதற்கு முன்னால் உண்மையாகவே உங்களோட இன்டென்ஷன் பிறர் நலம் சார்ந்து இருக்குதான்றதை யோசிங்க. இல்லை பிறர் நலம் சார்ந்து இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் நலன் சார்ந்து இருந்தாலும் பரவாயில்ல, பிறருக்கு உபத்திரம் செய்யாமல் இருக்கிறதான்னு பாருங்க, அவ்வளோதான். அது நல்ல செயல். உங்கள் நோக்கம் சரியாக இருந்து நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அது அறத்தின் வழியில் தர்மமாக கருதப்படும். அதர்மத்தின் வழியில் செயல்பட்டீர்கள் என்றால் உங்களது நோக்கம் பிறர் உயிர்களை காயப்படுத்த வேண்டும் அப்படின்றதுல இருந்ததுன்னா அது உங்களுக்கு கர்ம வினைகளை ஏற்படுத்தும். கர்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா 5 வகையாக வந்து பிரிக்கிறாங்க. சஞ்சித கர்மா, பிராராப்த கர்மா, ஆகாமிய கர்மா, காமிய கர்மா, நிஷ்காமிய கர்மா. இந்த 5 வகைகளாக நம் வேதங்கள் வந்து கர்ம வினைகளை பிரிக்குது. நம்ம இந்து தர்மம் மட்டும்தான் இத்தனை வகையாக வந்து கர்மத்தை பிரித்து சொல்கிறாங்க. இப்போ வெளிநாடுகள்லாம் கர்மத்தை ஏற்றுப்பாங்களான்றதே டவுட்டாக இருக்குது. மற்ற மதங்களில் கர்ம வினைனாவே பயப்படுறாங்க, அது எப்படி அப்படின்றாங்க. ஆனால் நியூட்டன்ஸோட தேர்ட் லாவே ஏற்றுக்கிறாங்க. இது எங்கே போய் முட்டிக்கிறது? There is an equivalent reaction for each and every ஆக்ஷன்றான், அதை ஏற்றுக்கிறான். ஆனால் கர்மம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து இன்று வந்து மனிதர்கள் என்பவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸோ ஒரு மனிதன் வந்து என்ன புரிஞ்சுக்கணும், அவன் செய்வதற்குண்டான விளைவு என்பது நிச்சயமாக வரும்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. அப்படித்தான் இந்த டிசைனே இருக்குன்றேன்.
ஒரு பாலை மேலே இருந்து கீழே போட்டிங்கன்னா கீழே போகும். கிராவிட்டி, நீங்கள் அதை ஒன்றும் பண்ண முடியாது. லா ஆஃப் கிராவிட்டி இருக்கிற வரைக்கும் எந்த பொருளை எடுத்து மேலிருந்து போட்டாலும் கீழே போகும். லா ஆஃப் கிவிங் இருக்கிற வரைக்கும் ஒன்றை நீ கொடுத்தால் அது பல மடங்கு திரும்பி வரும். இந்த பிரபஞ்சமே லா ஆஃப் கிவிங்ல தான் இருக்குது. நம்ம என்ன தப்பு பண்ணிடுறோம்னா, இங்க இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை மட்டும் பார்த்து வைத்து விட்டு இப்படித்தான் இயற்கையும் இயங்குதுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அரசியலமைப்பு சட்டங்கள்ல திருத்தங்கள் பண்ண வேண்டியதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் தேவைப்படுது, ஏகப்பட்ட திருத்தங்கள் தேவைப்படுது. இப்போ சமீபத்தில் அமித்ஷா ஐயா ஒரு சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாரு, தெரியும்ல உங்களுக்கு?
ம்.
30 நாட்களுக்கு மேலே ஜெயிலில் இருந்த ஒரு அமைச்சர்களோ இல்லை உயர்ந்த பதவியில் இருக்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து பதவி வகிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லா பாஸ் பண்ணியிருக்கிறார்.
ம்.
அப்போது சட்ட திருத்தங்கள் என்பது இன்று வரைக்கும் தேவைப்பட்டு கொண்டே தானே இருக்கிறது. அப்போ அதில் ஃப்ளா இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஃப்ளா இருக்கிறத நம்ம இன்னைக்கு அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலை, நடைமுறை அதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நடக்கணும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஃப்ளாவே இல்லாத லாவையும் தெரிஞ்சுக்கணும். That is called universal law. Universal லால தான் இந்த உலகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம அதை தெரிஞ்சுக்காம நாம் எந்த செயலை செய்தாலும் அது நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். ஸோ கர்மத்தை அழிக்கணும்னு நினைக்காம நீங்கள் முதல்ல ஒரு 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 சென்சிபிளான, ஒரு நியாயம் உள்ள, தர்மம் உள்ள, ஒரு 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 குறைந்தபட்ச குவாலிட்டியாவது நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பர்சனாக வாழ்றதுக்கு முயற்சியாவது பண்ணணும். நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களே அறியாமல் உங்கள் வாழ்க்கை முறை மாதிரி. ஏன்னா நீங்கள் ஒவ்வொன்றும் யோசிச்சு யோசிச்சு பண்ண முடியாது. நான் நல்ல கர்மம் பண்ணணும், நல்ல கர்மம் பண்ணணும்னு பண்ண முடியாது.
ம்.
இப்போ 5 வகையாக அந்த கர்மங்களை வந்து பிரித்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று. சஞ்சித கர்மம்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு 1000 பேக் இருக்குது, நீங்கள் இன்னும் 1000 ஜென்மம் எடுக்கணும்னு பேலன்ஸ் இருக்கும். பிராராப்தம்னா இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு பிறந்திருக்கிறது. இந்த 1000த்தில் இப்போ 100 எடுத்துகிட்டு பிறந்திருந்தீங்கன்னா இப்போ 100 கழிக்கணும். நீங்கள் 100 பேக் கர்மாவை நீங்கள் கழிக்கணும். அதுக்கு தான் இந்த பாடி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம், புது ஆசைகளை கிளப்பி புது திங்கிங் போய் இந்த புரிதல் இல்லாமல் கர்மானாவே என்னன்னே தெரியாமல் செயல்களை நிறைய செய்து பணம் மட்டும் கண்ணுக்கு தெரியறதுனால ஆக்கமியம் புதுசு புதுசாக சேர்க்கிறது. முன்னாடி 1000, அந்த 1000ல தான் இப்போ 100 எடுத்துகிட்டு வந்தீங்க. இப்போ 100 ஜீரோவுக்கு வந்திருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இப்போ 100 200 ஆயிடுச்சு.
ம்.
இதான் ஆகாமியம். அடுத்து காமியம். இப்போ இந்த ஆகாமியத்தை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. நீ அடுத்து என்ன பண்ணணும்? சரி ஓகே, அப்போ தர்மம் பண்ணால் கர்மம் அழியும். இப்படி தெரிஞ்சுக்கிட்டு நான் பண்ணுறேன்ல, இது காமியம். ஒரு பலனை எதிர்பார்த்து தர்மம் செய்வது, அதுக்கும் புண்ணியம் சேரும்.
ம்.
ஜீரோவும் புண்ணியமும் ஜீரோவில் இருக்கணும், பாவமும் ஜீரோவில் இருக்கணும். அப்பதான் முக்தி, பிறவியில்லா பெருவாழ்வு. பலனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு புண்ணியத்தை நீங்கள் செய்யும் போது அது புண்ணிய கணக்கில் டெபாசிட் ஆகும்.
ஓகே.
இது காமியம். அப்ப எப்படி செயல்படணும்னா நிஷ்காமியமாக செயல்பட வேண்டும். ஒரு யோகி, கர்ம யோகி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா நல்லதும் பண்ணுவேன். ஆரம்பத்தில் அது அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு சில பேருக்கு தவறாக தெரிந்தாலும் கஷ்டமாக தெரிந்தாலும் பின்னாடி புரிந்து கொள்வார்கள், நமது நன்மைக்கு தான் அவர் செய்திருக்கிறார் என்று. ஊசி போடும்போது வலிக்கும் ஒரு குழந்தைக்கு, ஆனால் அந்த ஊசியினுடைய அவசியம் அந்த குழந்தைக்கு இப்போ தெரியாது. அது ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து சந்தோஷப்படும். குழந்தைக்கு எண்ணெய் வச்சு விட்டோம்னா வேணான்னு சொல்லும், எனக்கு பிடிக்கலன்னு சொல்லும், ஓடும் நம்மளை விட்டு. ஆனால் அந்த எண்ணெய் வச்சதோட வேல்யூ அவன் அந்த அந்த குழந்தை வளர்ந்து ஒரு ஆண்மகனாக வந்து இருக்கும்போது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு என்னடா உன் முடி இவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு சொல்லி ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு பெருமைப்படுவாள்ல, அப்போ தெரியும் அம்மா அப்பாவோட அருமை என்னன்றது. அதுபோல் நீங்கள் உங்கள் கர்மம் இல்லாமல் செயல்பட்டு அடுத்த கட்டம் போகணுன்னா you should be a realised person. Good பர்சன்ற வார்த்தை நீ யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா there is no good, there is no bad. இங்கே எல்லாமே ஒரு சமநிலையில தான் இயங்கிட்டு இருக்கு, நமக்கு தெரியலன்ற. இன்னும் உங்களுக்கு சிம்பிளாக புரிய வைக்கிறேன்.
சொல்றது தான்.
இப்போ நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க, நான் ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன். ரெண்டு பேரும் 100 வயசில் சாகிறோன்னா நீங்கள் புரிதலோடு செத்துட்டீங்கன்னா வந்த வேலை முடிஞ்சுச்சு. நான் புரிதல் இல்லாமல் சாகிறேன்னா வந்த வேலை முடியல.
முடியல.
ஆனால் ரெண்டு பேரும் 100 வருஷம் வாழ்ந்துருக்கோம். நீங்கள் ரியலைஸ் பண்ணிட்டீங்க, நான் ரியலைஸ் பண்ணல, அவ்வளோதான் மேட்ரு. அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்கன்றேன். எதடா ரியலைஸ் பண்ணணும், எதெல்லாம் நடக்குதோ ஒவ்வொன்றையும் ரியலைஸ் பண்ணுங்க. www.paramporulfoundation.in வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்சஸ் வாயிலாக வந்து நிறைய வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது போக பௌர்ணமி கிளாஸ், மாஸ்டர்ஸ் கிளாஸ்னு வந்து போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர் சார், ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக உங்களுக்கான டைமிங்கை ஒதுக்கி நீங்கள் இந்த பதிவு கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி. Thank you.
மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள், நிறை செல்வம், வான்புகழ், நற்பேறு, நன்னிலம், நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி பிறவில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குருகடாட்சம். நன்றி.